Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக ட்விட்டரில் ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குதுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து trishaவை பற்றி ரொம்பவே தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு வீடியோ வந்து வைரலாக பரவிட்டு இருக்கிற நிலையில், அது வந்து trishaவோட கண் பார்வையில் படுற வரைக்கும் வந்து ரொம்பவே அதிகமாக ஷேர் பண்ணப்பட்டது. நிறைய பேர் வந்து இதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்த நிலையில் trisha அதை நோட் பண்ணி அதுக்காக ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காங்கப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து தரக்குறைவாக ஒருத்தவங்க வந்து அருவருக்கத்தக்க மனுஷங்கள்லாம் வந்து எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்குவாங்க, அவங்க மேலே வந்து கவனம் இருக்கணும் அப்படிங்கிறனால எந்த அளவுக்கு வேணாலும் இறங்குவாங்க அப்படிங்கிற மாதிரியும், கண்டிப்பாக இதுக்கு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியும், இதுக்கப்புறமா லீகலாக இதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க என்னோட லீகல் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து தப்பாக பரவிட்டு இருக்குது அவங்கள பற்றி அப்படிங்கிறப்ப அவங்க ஆக்ஷன் எடுக்கிறது வந்து கண்டுக்காமல் விடுறதை தாண்டி ஆக்ஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வரவேற்கத்தக்கது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ரொம்பவே கீழ்த்தரமாக பேசினவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுத்தால் தான் இனி யாரும் அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.